இதுவரை நாங்கள் தனித்து போட்டியிடவே இல்லையே. இதுவே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் செய்திருக்கிற ஒரு மாபெரும் புரட்சி. இந்த கோணத்தில் எவனும் பேச மாட்டான், இந்த கோணத்தில் எவனும் நம்மை பாராட்ட மாட்டான். இதே யாராவது ஒரு நடிகன் வந்து இப்படி நின்று இருந்தா ஆகா ஓஹோ தோல்ல தூக்கி வைத்துக் கொண்டு அடுத்த முதலமைச்சர் இவர்தான் அப்படின்னு ஒரு பதினஞ்சு நாள் பேசியிருப்பான் டிபேட். ஒரு பையன் இதை பத்தி பேசல, வாயை திறக்கல. அப்படி காட்டிட்டா திருமாவளவனுக்கு ஓஹோன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும். இப்ப நாங்க உங்களை பத்தி உன் டிவியே நான் பாக்குறதே கிடையாது, பேப்பரை நான் படிக்கிறதே கிடையாது, டிவியில செய்தி போடுன்னு நான் சொல்றதே கிடையாது, பேப்பர்ல செய்தி போடுன்னு சொல்ற எல்லாம் எங்களுக்கு சோசியல் பிளாட்ஃபார்ம் இயற்கையை உருவாக்கி கொடுத்துருக்கு, இயற்கையை உருவாக்கி கொடுத்துருக்கு. சோசியல் மீடியாங்கிற பிளாட்ஃபார்முக்குள்ள போகுது இன்னைக்கு. உன்னால மறைக்க முடியல, எல்லாம் மறைச்சிருப்பாங்க. சோசியல் மீடியா இல்லைன்னா ஒரு டிவி காட்டியிருக்க மாட்டாங்க, ஒரு பேப்பர்ல போட்டு எவ்வளவுதான் நீ பண்ணாலும் நமக்கு ரெண்டே ரெண்டு காலம் தான் ஒதுக்குவாங்க ஒரு பத்திரிக்கையில. அது எட்டாவது பக்கத்துல பத்தாவது பக்கத்துல.